Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை மாசி பிரதோஷமானது வருது. அதே போல புதன்கிழமை வரக்கூடிய புதன் வார பிரதோஷம், நினைத்ததெல்லாம் கை கூடும். அந்த அளவுக்கு நாளைய பிரதோஷ நாள் மிக சிறப்பான நாளாக கருதப்படுது. புதன் வாரம் என்று சொல்லப்படக்கூடிய புதன்கிழமையில வந்திருக்கக்கூடிய பிரதோஷமான நாளை நாளின் போது அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவலிங்க திருமேனையும் தரிசித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்த காரியமெல்லாம் கைகூடு என்று சொல்லப்படுது. வாழ்வுல அது மட்டும் இல்லாம சகல வளமும் பெற்று வாழலாம் என்பது ஐதீகம். வழிபாடுகள்ல சிவ வழிபாடு உள்ளும் புறமாக தெளிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியது என்று ஆன்றோர்களுடைய கூற்று. சிவ வழிபாடு செய்வதற்கு மாதந்தோறும் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நாள் ரொம்பவே விசேஷம். அதே போல் மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரி நன்னாள் சிவபெருமானை விரதம் இருந்து தரிசிப்பது பூஜிப்பது மகத்துவம் வாய்ந்தது என்பது ஆன்றோர்களுடைய வாக்காக இருந்துட்டு இருக்கு. அதே போல திரியோதசி திதி என்பது பிரதோஷ தினமாகும். பிரதோஷ வைபவமாக ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்படுகிறது. திங்கட்கிழமை என்று சொல்லப்படக்கூடிய பிரதோஷத்துக்கு சோமவார பிரதோஷம் என்று பெயர். இது சுபிக்ஷத்தையும் முக்தியும் கொடுக்கும். அதே செவ்வாய்க்கிழமையில் சொல்லப்படக்கூடிய மங்களவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் மங்கள பிரதோஷம். இந்த நாளில் சிவபூஜை செய்து சிவனை தரிசித்து வேண்டிக் கொண்டால் வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியங்கள் நடைபெறும். வியாழக்கிழமை என்று சொல்லப்படக்கூடிய பிரதோஷம் குருவார நன்னாளில் வரக்கூடிய குரு பிரதோஷம். இது ஞானத்தையும் யோகத்தையும் தரும். இதே வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்று அழைக்கப்படும். இதில் நாம் பிரார்த்தனை செய்யறதுனால சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்படும். இதே சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் தரிசனம் செய்தால் சாப பாபங்கள் போக்கி அருளும். அதுதான் சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தரிசனம், இது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க செய்யும். இப்படி ஒவ்வொரு நாள்லையும் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய நாள் கிழமையை பொறுத்து பிரதோஷ வழிபாடானது செய்யப்படுவது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் வாரம் என்று சொல்லப்படக்கூடிய புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம். நாளை நாள் பிரதோஷ வேளையில் சிவபெருமான தரிசனம் பண்ணுவது நம்ம புத்தியை வந்து தெளிவாக்க செய்யும், ஞானத்தை வந்து நமக்கு கொடுக்கும். நாளை நாள் பிரதோஷம் மாலையில் சிவாலயம் வந்து செல்லுங்க, சிவ தரிசனம் அங்கு செய்யுங்க. சிந்தையில தெளிவையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் சிவபெருமான் தந்துருவாரு. கூடுதலாக மாசி பிரதோஷம் விசேஷம். மாசி மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதம்தான். அற்புதமான இந்த மாசி மாதத்துல புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல நாளை நாள் சிவ தரிசனம் செய்யாம மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பா சிவ தரிசனம் செய்து நாளை நாள் சிவனுடைய அருளை வந்து பெற்றுடுங்க. இப்ப அடுத்ததா நாளை நாள் நாம பண்ண வேண்டிய கட்டாய பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் வந்து நாம் செய்யணும். இந்த பரிகாரம் நாம் செய்யும்போது அளவற்ற பலன் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அதாவது பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. பொதுவாக வாழ்க்கையில் பணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றியமையாத ஒன்று. பணத்திற்காக தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்பேற்பட்ட பணத்திற்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாம், நம்பணும். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. நாளை நாள் வீட்டில் இந்த திசையில் பிரதோஷ வேளையில் சிவனுடைய படத்தை வாங்கி வைத்தால் போதும், உங்கள் கஷ்டம் தீரும். நாளை நாள் சிவனார கோவிலில் போய் தரிசனம் பண்ணுவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே ஈக்குவலுக்கு இந்த பரிகாரம் செய்கிறது நாளை நாள் ரொம்ப முக்கியம். பணத்திற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, பணம் தொடர்ந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக சிவனுடைய அருள் நமக்கு தேவை. அவருடைய அருளுக்காக நாளை நாள் அவருக்கு உகந்த இந்த பிரதோஷ வேளையில் வீட்டில் இந்த திசையில் சிவனுடைய படத்தை வாங்கி வைத்தாலே போதும், நம்ம கஷ்டம் எல்லாமே தீரும், நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் எல்லாமே தீரும். நாளை நாள் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தீருவதற்கு பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சு அதை நாளை நாள் பண்ணிடுங்க. வாங்க எந்த திசையில் பண்ணுங்கிறத பார்க்கலாம். நம்மள பலருக்கும் கடவுள் மேல் அதீத நம்பிக்கை இருக்கும். அவரவர் அவரவருக்கு பிடிக்கக்கூடிய கடவுளை அவர்கள் வீட்டில் வைத்து வழிபாடுவது வழக்கமான ஒன்றாக வைத்திருப்போம். நமது வீட்டில் அனைத்து கடவுள்களுடைய புகைப்படங்கள் இடம்பெறுவது வழக்கமான ஒன்று. கடவுள்களுடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபடுவது மங்களகரமான ஒன்றாக கருதப்படுது. மேலும் கடவுளுடைய படத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்வது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து பணவரவை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியை வந்து பெருக செய்யும். நம்மள பலரும் விநாயகர் மற்றும் கிருஷ்ணர் சிலையை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது வழக்கமாக வைத்திருக்கிறது ஒன்று.
மேலும் இதை தவிர்த்து இந்து மதத்தில் சிவபெருமான் வழிபாடு தவிர்க்க முடியாத ஒன்றாக கருதப்படுது. ஆனால் பலரும் அவர்கள் வீட்டில் சிவபெருமானுடைய சிலையை வைத்து வழிபட தயங்குவார்கள். ஏனென்றால் சிவன் அழிக்கும் கடவுளை சார்ந்தவர். ஆனால் அப்படி இல்லை என்பது நம்ம கண்டிப்பாக புரிந்துக்கணும். ஸோ சிவபெருமானுடைய சிலையை கூட நமது வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். நம்மள நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்களை தவறாக புரிந்துக்கிறதுனால இந்த மாதிரி தப்பான இதை பண்ணி நிறைய நஷ்டங்களை அனுபவிக்கிறோம். இனி அந்த மாதிரி அனுபவிக்க தேவையில்ல. நாளை நாள் இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானுடைய சிலையோ புகைப்படத்தையோ நீங்கள் வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஸோ அதனாலே நாள் நீங்கள் எப்படி பண்ணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நீங்களும் சிவனுடைய அருளை பெற்று வாழ்வில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விலகி இருக்க நினைத்தால் சிவபெருமானுடைய ஃபோட்டோ அல்லது சிலையை வந்து வீட்டில் வந்து வாங்கி வைங்க. ஆனால் சிவனுடைய ஃபோட்டோவை வீட்டில் வைக்கும் முன் வாஸ்து விதிகளை பின்பற்றணும். அந்த விதிகளை பின்பற்றி சிவனை அந்த மாதிரி வைத்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணம் போல் வாழ்க்கை என்ற பழமொழிக்கேற்ப உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். வாஸ்துப்படி வீட்டில் சிவனுடைய போட்டோவை வைக்க நீங்கள் நினைத்தீங்கன்னா சிவன் கோபமான நிலையில் இருக்கக்கூடிய போட்டோவை வைக்கக்கூடாது. ஏனெனில் சிவனின் கோபமான நிலையை அழிவை வந்து குறிக்கும். இப்படிப்பட்ட போட்டோவை வைத்தால் அது வீட்டில் உள்ள சந்தோஷம், அமைதி, செல்வம் போன்ற அனைத்திலும் தடையை வந்து ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி மட்டும் ஃபோட்டோவை வந்து வைக்கக்கூடாது. வேற எந்த மாதிரியான சிவனை வந்து நாளை நாள் வாங்கி வைக்கணுங்கிறத சொல்கிறேன். வீட்டில் சிவனுடைய ஃபோட்டோவை வைக்க விரும்பினால் மகிழ்ச்சியான நிலையில் உள்ள சிவனுடைய ஃபோட்டோவை மட்டும் வைங்க. அப்படி வைப்பதன் மூலம் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நீடிக்கும். வாஸ்துப்படி வீட்டில் சிவன் மட்டும் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வைப்பதற்கு பதிலாக சிவனோடு பார்வதி, விநாயகர், முருகன் ஆகியோர் இருக்கக்கூடிய குடும்ப போட்டோவை வைங்க. இது இன்னும் சிறப்பான பலனை தரும். அப்படி இல்லைன்னா பார்வதி சிவன் சேர்ந்திருக்கிற மாதிரியான ஃபோட்டோவாவது வைங்க. அதே போல் வீட்டில் சிவபெருமானுடைய ஃபோட்டோ அல்லது சிலையை வைத்தால் அதை அடிக்கடி சுத்தம் செய்துக்கிட்டே இருக்கணும். தூசிகள் மற்றும் அழுக்குகள் நிறைந்தவாறு சிவனுடைய ஃபோட்டோ அல்லது சிலையை வைத்திருந்தால் அது வீட்டில் எதிர்மறையான ஆற்றலை அதிகரிப்பதோடு நற்பலனுக்கு பதிலாக கெடுபலனை அளிக்கும். அதனால் வைக்கணும்னு நாளை நாள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி சுத்தம் செய்யறதுக்கு மறக்கக்கூடாது. நாளை நாள் எந்த திசையில் சிவனுடைய ஃபோட்டோவை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் சிவபெருமானுடைய ஃபோட்டோ அல்லது சிலை வைப்பதாக இருந்தால் அதை வீட்டில் வடக்கு திசையில தான் வைக்க வேண்டும். ஏனெனில் சிவபெருமான் குடியிருக்கக்கூடிய கைலாய மலை வடக்கு திசையில் தான் அமைந்திருக்கு. அதனால நாளை நாள் வீட்டில் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு திசையில தான் இருக்கணும், கிழக்கு திசையில் இருக்கக்கூடாது. கிழக்கு மட்டும் கிடையாது, வேற எந்த திசையிலையும் இருக்கக்கூடாது. நாளை நாள் வடக்கு திசையில மட்டும்தான் ஃபோட்டோவை வந்து வைக்கணும். ஸோ நாளை நாள் நீங்கள் பிரதோஷ பூஜைக்கு சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது ஒரு சின்ன அளவில் ஃபோட்டோவோ சிலையோ வாங்கி நாளை நாள் வீட்டுக்கு வந்து வடக்கு திசையை நோக்கி பிரதோஷ வேளையிலே உங்கள் வீட்டில் சிவனை பிரதிஷ்டை செய்து வார வாரம் சிவபெருமானை சுத்தம் செய்து சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் கஷ்டம் சீக்கிரமாக தீரும். பண தேவை உங்களுக்கு சீக்கிரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூர்த்தியாகும். அதாவது உங்களுக்கு பண தேவை அதிகமாக தேவைப்படுதுல அதெல்லாம் பூர்த்தியாகும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நாளை நாள் இதை ஒரு பரிகாரமாக செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நாளைய மாசி பிரதோஷத்துடைய சிறப்பு, நாளைய மாசி பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய பரிகாரம் எல்லாத்தையுமே வந்து பார்த்துருக்கோம். பார்த்தது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பிரதோஷ பூஜையை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு அவங்களும் பிரதோஷ பலனை அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.